அவல் கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. அவல் வந்து நான் வந்து ஒன்றரை கப்பு மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப் அளவுள்ள அவல் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கோங்க. அலசி அந்த தண்ணியை கீழே ஊற்றிடுங்க இந்த மாதிரி. அடுத்து பார்த்திங்கன்னா இது நல்லா அலசிட்டேன். இப்போ இது முங்குற அளவு தண்ணி ஊற்றிட்டு தனியாக ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் கிட்ட இதை விட்டுருங்க. இது இருக்கட்டும் ஒரு அரை மணி நேரம். இப்போ கொழுக்கட்டை செய்ய போகிறப்ப நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து வந்து நல்லா பொரியட்டும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு தேவை போ இது வடைக்கு போடுற கடலப்பருப்பு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டாச்சு. பெரிய வெங்காயம் வந்து நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது லைட்டாக வந்து வதக்கி விட்டால் போதும் இந்த வெங்காயத்தை. அடுத்து பச்சை மிளகாய் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதையும் காரத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம வந்து கேரட் சேர்த்துருக்கோம். நல்லா ஒரு பெரிய கேரட்டை வந்து நல்லா குட்டியாக வந்து நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது வதங்கின உடனேயும் நான் வந்து கறிவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்து கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. இப்போ இதையும் வந்து சும்மா ஜஸ்ட்டு ரெண்டு வதக்கு வதக்கி விட்டால் போதும். வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து அடுத்து என்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சேர்க்கணும். பாருங்கள் இவ்வளோ வதக்குனா போதும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுப்பை அமர்த்திடுங்க. அமர்த்திட்டு அந்த சூட்டுலேயே இந்த தேங்காய் வந்து வதங்கினா போதும். கொஞ்சம் ஒரு கா போர்ஷன் அளவுள்ள தேங்காய் வந்து துருவி சேர்த்துக்கோங்க. நான் வந்து அந்த சூட்டுலேயே தான் வந்து தேங்காவை வந்து வதக்கியிருக்கேன். இப்போ இது நல்லா வந்து ஒரு மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி இதை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம என்ன பண்ணுறோன்னா அரை மணி நேரம் ஆயிடுச்சு இந்த அவுள். இப்போ வந்து இதை வந்து நீங்கள் மசிச்சு விட்டிங்கன்னா நல்லாவே மசியும் இது. பாருங்கள் இந்த மிக்சிங் பவுலில் நான் கொட்டிட்டேன். இப்போ ஒரு கை வச்சே வந்து இதை நல்லா வந்து நான் மசிச்சு விட்டாச்சு. பாருங்கள் இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பும் சேர்த்துட்டு இப்போ அடுத்து நம்ம வந்து வதக்கி வச்ச அந்த வெங்காயம் கேரட்டெல்லாம் வந்து இதோட கொட்டிக்க போகிறோம். இதில் அப்படியே கொட்டிடுங்க எல்லாத்தையும். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து போட்டாச்சு. போட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து கொழுக்கட்டை பிடிக்க போகிறோம். பாருங்கள் இந்த மாதிரி கொழுக்கட்டை வந்து பிடிச்சிட்டு நம்ம வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் போட்டு வேக வைக்க போகிறோம். பாருங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு கொழுக்கட்டையாக வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கால் மணி நேரத்தில் இது எல்லாமே வந்து நல்லா உங்களுக்கு வெந்துடும்.
பாருங்கள், இந்த மாதிரி தனித்தனியாக போட்டுக்கோங்க நீங்கள் வேக வைக்கிறப்ப. இப்போ ஒரு கால் மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கொழுக்கட்டை வந்து நல்லாவே வெந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இந்த கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். இதை தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம்.